அடிமையா
மேடம் என்னங்க மேடம் பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்க பைப்பு போட்டு உடைக்கிறீங்க.
இதுதான் பைப் குவாலிட்டி செக்கப்புங்க.
வெரைட்டிலாம்.
மற்ற பக்கம் போய் விசாரித்து பார்த்தோங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கூடவா இருந்துச்சு.
ம்.
ஆனால் இவர்கிட்ட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா அதனால்.
இவ்வளோ அடிச்சுமே வந்து எதுவுமே ஆகலை, ஒரு உடையிறது கூட எதுவுமே இல்லை. அப்படியே உங்களுக்கு லைட்டாக பெண்டு மட்டும் தான் ஆயிருக்கு. எங்க
மற்ற இடம் கம்பேர் பண்ணும்போது பார்த்தா ஒரு ஒரு முப்பது பர்சன்ட் கம்மியாக இருக்குது.
ஓகே, அதாவது வெளியில் வாங்குறதுக்காக ஒரு
வெளியில் வாங்குறதுக்கு இவங்க சொந்தமாக தயாரிக்கிறாங்கனால இங்கே ரேட் கம்மியாக இருக்குது.
ம் வணக்கங்க மேடம்.
வணக்கம் சார்,
உங்களோட பேர் அப்புறம் நம்ம எங்கே இருக்கோம் ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
என் பேர் ராணி சார். நம்ம Bright Polymers H D P E கர்போஸ் கம்பெனிலேருந்து பேசுகிறோம்.
ம். சரிங்க மேடம்.
இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னா Tiruppur மாவட்டம் ஊத்துக்குளி தாலுக் காடபாளையங்கிற ஏரியால இருக்கு.
சரிங்க மேடம். இப்போ எவ்வளோ வருஷமாக இந்த நம்ம Bright Polymers கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்குங்க மேடம்?
பதினோரு வருஷமா இந்த கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
ம். இப்போ இப்போ என்னென்ன டைப் ஆஃப் பைப்ஸ் இருக்குது, எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, எல்லா டீட்டெயிலுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க மேடம்.
கண்டிப்பாக பார்க்கலாம் சார்.
சரி, ஓகேங்க மேடம். இப்போ நம்ம நம்மளோட கம்பெனியில் என்னென்ன டைப் ஆஃப், அதாவது எந்தெந்த சைஸில் வந்து பைப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
ஓகேங்க சார். அதாவது வந்துங்க சார், கால் இன்ச்ல இருந்து மூணு இன்ச் வரைக்கும் இங்க இருக்குது பாருங்க.
ம்.
மூணு இன்ச் வரைக்கும் நம்ம பைப் பண்ணிட்டு இருக்கோங்க சார். இதுல வந்துட்டு கேஜிஸ் எப்படின்னா ஃபோர் கேஜில இருந்து சிக்ஸ்டீன் கேஜி வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சரி மேடம். அதாவது கேஜ்னா திக்னஸ் சொல்கிறீங்க.
ஆமாங்க சார், திக்னஸ்.
ஓகேங்க மேடம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன் கேஜி வரைக்கும் சார், ஃபோர் கேஜில இருந்து சிக்ஸ்டீன் கேஜி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க மேடம்.
நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்துட்டு காலருங்க சார். உங்களுக்கு காலர் ஏத்துற பர்பஸ் வேணும், எங்களுக்கு காலர் ஏத்தி கொடுங்கன்னா காலர் ஏத்தி தருவோங்க சார்.
சரிங்க மேடம்.
அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கோட்டிங் எதுக்காக அப்படின்னா உப்பு படியாம இருக்கிறதுக்காக ஒயிட் கோட்டிங் போடுவாங்க.
ம். ஓகேங்க மேடம்.
ஸோ நான் இந்த தண்ணியில வந்துட்டு நல்லா சல்லுன்னு ஃப்ளூயண்ட்டாக போயிடுங்க சார்.
ஓகே, அந்த ஃப்ளோ இருக்கும், உங்களுக்கு உப்பும் படியாது அவ்வளோ சீக்கிரத்துக்கு.
ஆ ஆமாங்க சார், உப்பு படியாது. அதுக்காக
இப்போ ஒரு சில பைப்பில் வந்து பிளாக்காகவே விட்டுருக்கீங்க, அது என்ன காரணங்க மேடம்?
அது வந்துங்க சார், ஒரு சிலரோட தண்ணி வந்துட்டு நார்மலா உப்பு அவ்வளோக்கும் இல்லாம நார்மலா இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம நார்மல் கோட்டிங்கே வாங்கிக்கலாம்.
நார்மல் கலரு.
உப்பு அதிகமா இருக்குங்க, எங்களுக்கு வந்துட்டு ஒயிட் கோட்டிங் கொடுங்க அப்படிங்கிற சில பேர் கேட்பாங்க.
Okay ஓகேங்க மேடம்.
ஸோ அதுக்காக வந்துட்டு ஒயிட் கோட்டிங் போடுறோங்க சார்.
ஓகே, அதாவது அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
சரிங்க மேடம். இந்த ப்ளூ கலர் ஓஸு, இந்த ஒயிட் கலர்லாம் அதெல்லாம் என்னங்க மேடம்?
அது ஆ ஆமாங்க சார். இது வந்துட்டு ஒயிட் கலர் ரோஸுங்க சார். நீங்க சில பேர் வந்துட்டு எங்களுக்கு ஒயிட் கலர்ல கொடுங்க, எனக்கு பிளாக் வேணாம் அந்த மாதிரி கேட்கறவங்களுக்கு ஒயிட் பண்ணி தரோம்.
ம். சரிங்க மேடம்.
அதுக்கப்புறம் இது பஞ்சாயத்து வாட்டர் ரோஸுங்க சார்.
சரி சரிங்க மேடம்.
ம் ஆமாங்க சார்.
அதாவது வாட்டர் சப்ளைக்காக இதை கொண்டு போவாங்க. சரி சரி. இந்த இதில் வந்து எவ்வளோ வேணாலுமே பண்ணி கொடுக்க முடியுங்களா நம்மளால் வந்துங்க மேடம்?
ஆமாங்க சார், நீங்க எவ்வளவு கேட்டாலும் பண்ணி தரலாங்க சார்.
சரி மேடம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்களோட பெயர் அப்புறம் நம்ம எங்கே இருக்கோம் அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா நம்ம பேர் வந்து சிவகுமாருங்கண்ணா, ஆவரங்காட்டு புதூருங்கண்ணா.
சரிங்கண்ணா. ம். இப்போ எவ்வளோ நம்ம வந்து கருப்பு ஹோஸ் வந்து பார்த்துட்ருக்கோண்ணா. இப்போ இது வந்து எங்கே எடுத்தீங்க, எவ்வளோ வருஷம் ஆகுதுங்கண்ணா?
ஆனால் இது எடுத்து ஒரு பேக்கெட் எடுத்து ஒரு அஞ்சு வருஷம் இருக்குங்கண்ணா. இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட போய் எடுத்துங்கண்ணா.
சரிங்கண்ணா. ம். எங்கே எடுத்தீங்கண்ணா?
ஆனால் Bright Polymers சொல்லிட்டுங்கண்ணா, இங்கே லோக்கல்லேயே ஒரு கம்பெனி இருக்குங்க பக்கத்தில், அங்கே தானே போய் எடுத்தோம்.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. மெயினாக இவங்கள்ட்ட வாங்குறதுக்கான காரணம் என்னண்ணா, எப்படி இருக்குது குவாலிட்டிலாம்?
ஆனால் மற்ற பக்கம் போய் விசாரித்து பார்த்தோங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கூடவா இருந்துச்சு.
ம்.
ஆனால் இவர்கிட்ட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா அதனால் இங்கேயே எடுத்துங்க.
ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் கம்மியாக இருக்குங்களா மற்ற இடத்துக்கு?
ஏன் இருக்குண்ணா இருக்குண்ணா இருபது சதவீதம் கன்ஃபார்மாக கம்மியாக இருந்துச்சுங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ குவாலிட்டி எப்படி இருக்குது? ஏன்னா இப்போ வெயிலே போட்டிருக்கீங்க.
குவாலிட்டியெல்லாம் நல்லா இருக்குன்னா நாங்கள் வெயிலே தான் போட்டிருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
ம் இப்போ இது எதுக்காக போட்டிருக்கீங்க இந்த கருப்பு ஹோஸுங்கண்ணா?
ஆனால் இது இப்போ தான் உழவு ஓட்டி உங்களுக்கு ஸ்ப்ரிங்கர் போட்டு விட்டுருக்கிற சோளம் விதைக்கலான்ட்டு.
சோளம் விதைக்கலாங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க. இப்போ மாடு வேற வச்சிருக்கீங்க நீங்கள், பக்கத்துலேயே மாடுலாம் கட்டியிருக்குது.
ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த பைப்பை வந்து மிதிக்கிறதுனாலையோ இல்லை வண்டி
ஆமாங்கண்ணா. ஆனால் அதனால ஒன்றும் ரிஜெக்ட் ஒன்றும் ஆகிறது ரிமார்க் வரலைங்கண்ணா இது வரையில். ஆனால் நீங்கள் வண்டியே மேலே ஏற்றி போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏறி இருக்கிறோம்.
உடையிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரி சரிங்கண்ணா. இப்போ எத்தனை வருஷமா இருக்குதுங்க நம்ம போட்டு பழசு போட்டு?
ஆனால் பழசு போட்டு அஞ்சு வருஷம் ஆச்சுங்கண்ணா.
சரி சரி. எவ்வளோ வருஷமா இருக்கணும்? ஒரு தோராயமாக எவ்வளோ வருஷமா இருக்கும் லைஃப்ங்கண்ணா?
ஆனால் லைஃபுக்கு இது வரைக்கும் ஒன்றும் ரிமார்க் ஆகல. அஞ்சு வருஷமாக நாங்கள் எடுத்ததுக்கு இருக்குது, இன்னும் எந்த ரிமார்க் எல்லாம் நல்லா இருக்குங்கண்ணா.
ம் சரி சரி. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஓடுங்களா கண்டிப்பாக ஒரு வாரம் வாங்கணும்னா?
ஓடும் ஓடுங்கண்ணா ஓடுங்கண்ணா ஓடும்.
இப்போ லீக் ஆகிறதோ வெடிப்போ?
எந்த ரிமார்க்கும் இல்லைண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
எனக்கு வந்து அப்படியே டைரெக்டாக ஸ்ப்ரிங்கருக்கே வருது, நல்லா ப்ரெஷரில் தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
இப்போ மெ மெயினாக வந்து எங்கே அங்கே வந்து இது போட்டிருக்கீங்களா? அங்கே
கிணத்துல மோட்டர் ஏறிக்கு அது வந்து டைரெக்டாக வருங்கண்ணா.
டேரெக்டாக வருது.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா, ஓகே. இப்போ புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இவங்கள்ட்ட வாங்கலாங்களா?
ஏன் வாங்கலாண்ணா, வாங்கலாம்.
பைப்பெலாம் நல்லா இருக்குங்களா?
நம்பி வந்து வாங்கலாம். எனக்கு குவாலிட்டி நல்லா இருக்குது.
ம்
அதே மாதிரி வந்து உங்களுக்கு தரம் நல்லா தான் இருக்குது, ரேட்டு குறைவாக இருக்குது.
ம் சரிங்கண்ணா.
வாங்கலாம் வாங்கலாண்ணா.
சரிங்கண்ணா, உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
உங்களோட ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரிங்க மேடம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள். அது எதுக்காக பயன்படுத்துறது?
ஓகேங்க சார். இது ஒரு ஃபுட்பாலுங்க சார். இது வந்துட்டு மூணு சைஸில் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க மேடம். ம்
ஒன்று வந்துட்டு ஒரு ஹெச்பிலேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி வரைக்கும் இருக்குங்க சார். இது வந்துட்டு ஃபைவ் ஹெச்பிங்க சார்.
சரிங்க மேடம். ம்
இது ஒரு ஆயிரத்தி நூறு அடி வரைக்கும் போட்டிருக்காங்க சார். இது வந்துட்டு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பிங்க சார்.
ம்
இது ஒரு ஆயிரத்தி முந்நூறு அடி வரைக்கும் போடுறாங்க சார்.
சரிங்க மேடம்.
இந்த இது இந்த ஃபுட்பால்லாம் யூஸ் பண்ணும்போது நிறைய தண்ணி வந்துட்டு வெளியே அடிக்குங்க சார்.
ஓகேங்க மேடம்.
ஸோ நிறைய ஃப்ளோ ஃப்ளோ வந்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்கும்.
அதாவது தண்ணி நம்ம நல்லா ஃப்ளோவுக்காக இது போடுவாங்கங்கிறீங்க.
ஆமாங்க சார், நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்க மேடம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு இது போடும்போது உப்பும் கட்டாதுங்க சார். மண்ணுலாம் இருந்ததுன்னா அதை வந்துட்டு வெளியே அகற்றிடுங்க சார்.
சரிங்க மேடம். ஓகே. இப்போ இதுவுமே
அப்புறம் வந்துட்டு கரண்ட் பில்லும் கம்மியாக இருக்குங்க சார்.
ம் இப்போ இதுவுமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கரெக்டுங்களா?
ம் ஆமாங்க சார்.
சரி மேடம். இப்போ நெக்ஸ்ட் நம்மளோட பைப் எப்படி கருப்பு ஹோஸு மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாங்க மேடம்.
ஓகேங்க.
சரிங்க மேடம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன, இது எதுக்காக பயன்படுத்துவாங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள் மேடம்.
ஓகேங்க சார். இது வந்துட்டு காலருங்க சார். சில கஸ்டமர்ஸ் வந்துட்டு எங்களுக்கு காலர் ஏற்றி கொடுங்க பைப்பில் அப்படின்னு கேட்பாங்க.
ம்
அந்த கஸ்டமருக்காக நம்ம காலர் வந்துட்டு வச்சுருக்கோங்க சார்.
ம் சரிங்க மேடம்.
காலர் ஃபெசிலிட்டியும் நம்மள்ட்ட இருக்குது. காலர் தேவைப்படுறவங்க நம்ம வந்துட்டு காலரும் போட்டு தரோம்.
மேடம் இப்போ நம்ம எங்கே இருக்கோம், இதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
ஓகேண்ணா, இதுதான் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட். இந்த இடத்துல வந்துட்டு மெட்டீரியல் போட்டுக்குவோம். இது மெல்ட் ஆகி இங்க வந்துட்டு பைப் வருதுன்னா இந்த ஹீட்டான பைப் வந்துட்டு கூலிங் பண்ணி அதுக்கப்புறம் இந்த வழியா கொஞ்சம் காத்துலயும் கூலிங் பண்ணி நம்ம வந்துட்டு பிரிண்டர் பண்றோம்னா பிரிண்டிங் பண்ணதுக்கு அப்புறம் ஆமாண்ணா, கம்பெனி டீட்டெயில்ஸு ஆமாண்ணா எல்லாமே வந்துடும்ண்ணா.
பிரிண்டிங்கில் இப்போ நம்மளோட கம்பெனி டீட்டெயில்ஸு, என்ன பிராண்டு, எத்தனை மீட்ரு, அது எல்லாமே வருங்களா? Okay okay. இப்போ இது மீட்ருங்களா? முப்பத்தெட்டாவது மீட்ருங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க மேடம். ஓகே. ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு பைண்டிங் பண்ணிட்டு கடைசியில வந்துட்டு நம்ம அவுட்புட் கொண்டு வரோம்.
ஓகே. இப்போ இதில் பைண்டிங்னா அது பைப்பை வந்து ஒரு சேவ் பண்ணுங்களா நமக்கு? ஒரு இப்போ இங்கே என்னங்க மேடம் பண்ணிகிட்டு இருக்கோம்?
ஆமாண்ணா, இதுதானே அவுட்புட்டு. கடைசியில வந்துட்டு நம்ம வந்துட்டு இதை ரோல் பண்ணி பேக் பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துருவோம்.
சரிங்க மேடம். இப்போ அவுட்புட் வந்து எவ்வளோ மீட்டரில் கிடைக்கும் உங்களுக்கு? எத்தனை மீட்டர்லேருந்து பண்ணி கொடுப்பீங்க?
நம்ம வந்துட்டு அவங்க கஸ்டமரோட தேவைக்கு ஏற்ப எவ்வளோ மீட்டர் கேட்குறாங்களோ அந்த மீட்டருக்கு நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் இரநூத்தம்பது மீட்டரு, ஐநூறு மீட்ரு, ஆயிரம் மீட்டர் அந்த மாதிரி வந்துட்டு மீட்டர் கணக்குலேயே நம்ம வந்துட்டு கேட்குறவங்களுக்கு நம்ம தரோம்.
சரிங்க மேடம். இப்போ நான் பார்க்கக்குள்ள ஒரு ஒரு விஷயம் நான் நோட் பண்ணது என்னன்னா, நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்பவே ஒற்றுமையாக வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், நம்ம வந்துட்டு நிறைய ஒர்க்கர்ஸ் போடும்போது நம்ம அந்த ரேட்டை அதிகமாக வச்சு தான் நம்ம கொடுத்தாகணும், அவங்களுக்கும் அமௌண்ட் கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் எங்களால் என்ன முடியுமோ அந்த ஒர்க்கெல்லாம் நாங்களே பண்ணிக்குவோம். ரொம்ப முடியாத வெயிட் தூக்குற ஒர்க் மட்டும் ரெண்டு மூணு பசங்களை வச்சு நாங்கள் நாங்களே பண்ணிக்கிறதுனால தான் உங்களுக்கு குறைஞ்ச ரேட்டில் கம்மியான விலையில தரமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவ்வளோதானா.
சரிங்க மேடம். ஓகே.
ம் இது வந்துங்க நம்ம ரோல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இது வந்துட்டு அரை இன்ச் பைப்புங்க, எவ்வளோ வெயிட் இருக்குது என்னங்கிறத செக் பண்ணிக்குவோங்க. ரோல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல் ரோல் வெயிட்டையும் செக் பண்ணிக்குவோம். இது வந்துட்டு ஃபைவ் எயித்தோட வெயிட்டுங்க. அதுக்கப்புறம் இது ஒரு இன்ச்சோட வெயிட்டுங்க. ஒரு ரோல் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நம்ம வந்துட்டு வெயிட் செக் பண்ணிக்குவோங்க. அது மட்டும் இல்லாமல் ரோல் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் ரோலோட செக்கும் நம்ம பண்ணி வெயிட் தரமானதாக வச்சு நம்மளுக்கு வந்துட்டு ஓட்டி கொடுக்குறோங்க.
சரி, ஓகேங்க மேடம். இவ்வளோ நேரம் நம்ம வந்து நம்மளோட மேனுஃபேக்சரிங் காமிச்சிருந்தீங்க. நம்ம என்னென்ன டைப்ஸ் ஃபார்மர்ஸோட ரிவ்யூஸ் எல்லாமே கேட்டிருந்தோம். இப்போ நம்மளோட வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு வந்து இந்த மாதிரியான கருப்பு ஹோஸ் கேட்குறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு பகுதியில் இருக்காங்கன்னா எவ்வளோலேருந்து கிடைக்கும், எந்தெந்த ஊரில் கிடைக்கும், அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
ஓகேங்க சார். இப்போ வந்து நம்ம கருப்போஸ் மேனுஃபேக்சரிங் பண்ண எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்துட்டு நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்துட்டு எங்களை எனக்கு இத்தனை மீட்டர் வேணுங்க, இல்லை இவ்வளோ ரோல்ஸ் வேணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு ரோல்னா வந்துட்டு பார்சல் சர்வீஸில் நாங்கள் போட்டுருவோம். இல்லை பல்காக கொடுக்குறீங்க அப்படின்னா நாங்களே உங்கள் எங்களோட ஓன் வெஹிக்கிளில் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோங்க சார்.
சரிங்க மேடம். இப்போ வந்து மற்ற இடத்துக்கு வாங்குறத விட உங்கள்கிட்ட வாங்குறதுனால என்ன பெனிஃபிட் இருக்கும் ஒரு விவசாயியை பார்க்கும்போது, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
ஓகே, என்ன பெனிஃபிட் இருக்கும்னா அமௌண்ட் வந்துட்டு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் குறையுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தரமாக பண்ணிட்டு தரோம். பதினோரு பதினோரு வருஷமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். விவசாயிங்களுக்கு நல்லது பண்ணணும்னு ஒரு எண்ணத்தில் வந்துட்டு இந்த செயலை தொடங்கி இவ்வளோ பிஸ்னஸ் பதினோரு வருஷமாக பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதுதானே நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால நம்பிக்கையாக வாங்க, கண்டிப்பாக நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியானதாக கண்டிப்பாக பண்ணி தருவோம்.
சரிங்க மேடம். ஸோ ரொம்ப கிளியராக வந்து இவ்வளோ நேரம் வந்து சொல்லியிருந்தீங்க. அடுத்த டைம் நம்ம வீடியோ எடுக்கும்போது இன்னும் மென்மேலும் உங்களோட ப்ராடக்ட் நிறைய பேரை வந்து சேரணும். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு வர விவசாயிகளுக்கு தரமான பொருட்களையும் நல்ல ஒரு தரமான தரம் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையுமே பண்ணி கொடுங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க மேடம்.
ஓகேங்க சார், thank you.